நீத்துனால ரவி ஸ்ருதிக்கு சண்டை வரப்போகுதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயா வந்து பார்வதி வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி கொலு வைக்கணும்னு சொல்லிட்டு மீனா சொல்லியிருக்கா. அவ சொன்னதெல்லாம் நான் வந்து கேட்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோடனே பார்வதி இருந்துக்கிட்டு உன் வீட்டில் வந்து கொலு வச்சா விஜயா வீட்டில் வந்து கொலு வச்சிருக்காங்கன்னு தான் எல்லாரும் பேசுவாங்க, மீனா வீட்டில் கொலு வச்சிருக்காங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால உனக்கு தான் பெருமை, அதனால நீ வந்து கொலு வைக்கிறதுக்கு ஒத்துக்கோ.
விஜயா
விஜயா வந்துட்டு இதுவும் நல்ல ஐடியா தான், நான் வீட்டுக்கு போயிட்டு மீனாவை கொலு வைக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. விஜயா வந்து அண்ணாமலை கிட்ட நான் வந்து நாலு பேத்துக்கிட்ட விசாரிச்சேன், கொலு வச்சா வீட்டுக்கு வந்து நல்லதாமா, அதனால மீனா கிட்ட சொல்லி கொலு வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அண்ணாமலை போயிட்டு மீனா கிட்ட சொல்றாங்க. மீனாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உடனே முத்து இருந்துகிட்டு மீனா நீ சொல்றதெல்லாம் வந்து அம்மா கேக்குறாங்க, ரொம்பவே பெரிய விஷயம் தான், எப்படி இப்படி மாறினாங்கன்னு தான் தெரியல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்றாங்க. மீனா வந்துட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, அத்தை வந்து ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம், அதனால நீங்க எதுவுமே பேசாம கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அந்த ஆன்ட்டியை பார்க்க கோயிலுக்கு போறாங்க. சத்யா வந்து கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பைக்ல அவங்க ஃப்ரெண்டோட வேகமா போயிட்டு இருக்கும் போது கரெக்டா சிட்டி வந்துட்டு பாக்குறாங்க. சிட்டி வந்துட்டு ஒரு நிமிஷம் நில்லு, எங்க வேகமா போற அப்படின்னு சொன்னோடனே சத்யா இருந்துகிட்டு நான் தான் உன்னை பார்க்க கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன்ல, எதுக்கு திரும்பி வந்து என்னை பாக்குற, இதோட லாஸ்டா இருக்கட்டும், என்னன்னு சொல்லு, எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு என்னன்னு சொல்லு சிட்டி அப்படின்னு சொன்னோடனே சிட்டி இருந்துகிட்டு ஓ நீங்க கிளாஸ்க்குலாம் போவீங்களா, அதுவும் என்னமோ கட்டடிக்காம இவ்வளவு நாள் போனவங்களாட்டம் ஓவரா பேசுறீங்க அப்படின்றாங்க. சிட்டி வந்து சத்யாவை பயங்கரமா மிரட்டுறாங்க. நீ எப்பயும் போல என் கூட வந்துட்டுனா ஒரு பிரச்சனையும் இல்லை, இல்லைன்னா இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நீ எப்படி என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு மட்டும் பாரு, நான் வந்து எப்பயுமே உன் கூட வந்து ஃப்ரெண்டாவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் காலடியில விழுந்து நீ கெஞ்சிரியா இல்லையான்னு மட்டும் பாரு, இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் உனக்கு வந்து டைம் அப்படின்னு சொன்ன உடனே சத்யாவுக்கு உடனே பயம் வந்துருது. சத்யா வந்துட்டு இதுக்கெல்லாம் நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன், நான் எப்பயும் போலதான் இருக்க போறேன், அதுவும் உன் காலடியிலலாம் வந்து நான் விழுந்து கெஞ்ச மாட்டேன், நீ வேணா வெயிட் பண்ணி பாரு அப்படின்றாங்க. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், எனக்கு வந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது, நான் கிளம்புறேன், இதுக்கு மேல நீ என் கண் முன்னாடி நிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து கிளம்பிடுறாங்க. இந்த வீடியோ மூலயமா சத்யா வந்து பயந்துட்டு திருப்பியும் சிட்டி கூட போய் சேர்ந்துட்டு எப்பயும் போல இருப்பாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கல. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.